தானே கேட்க முடியும்னா அது முடியாது. உன் பிள்ளைக்கு நீ எப்படி கேட்க முடியும்? உன் புள்ளன்னு யார் சொன்னான்னு கேட்பேன் நான். என்கிட்ட கேட்டீங்கன்னா உன் புள்ளன்னு யார் சொன்னா? இப்படி பெற்றிருக்கிற உன் புள்ளன்னு நீ எப்படி சொல்ல முடியும்? சொல்லு. நீ என்ன ஒரு விதையை எடுத்து ஊண்டி போட்டியாக்கும் உன் புள்ள? ஏய், நான் ஊண்டி தண்ணி ஊத்தி மரத்தை வளர்த்து காய் காய்க்க வச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு அந்த அத்தி மரத்தை கூட சொல்லலாம். நான் செடி எடுத்துட்டு வந்து ஊண்டி தண்ணி ஊத்தி அந்த பழம் பழுக்குன்னு சொல்லலாம். நீ பெத்த புள்ளி நீ விதை ஊண்டி வளர்த்தியாக்கும் உன் புள்ளைங்க பிறகு யாருக்கு யாரும் சொந்தம் கிடையாது. அது தெரியுமா முதல்ல? ம், யாருக்கு யாரும் சொந்தம் கிடையாது. எனதுன்னு சொல்றதுக்கே நமக்கு அருகதை கிடையாது. அந்த உரிமையே நமக்கு கிடையாது. இது என்னதுதான், எனக்கு சொந்தமானதுதான், உரிமையே கிடையாது. நீயே யாருக்கும் சொந்தம் இல்லை, அப்புறம் மத்தது எப்படி உனக்கு சொந்தமாகும்? என்ன மனிதனா பிறந்துகிட்டோம், அந்த நிலைப்பாட்டை நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறோம். ஒரே சுருக்கமா சொல்ல போனா உன் மன ஆறுதலுக்காக நீ சொல்லிக்கிறலாம், அவங்களுக்காக நீ சொன்ன மாதிரி கோயிலு கோயிலா கூட போய்க்கிறலாம். அது கூட நான் என்ன சொல்லியிருக்கேன், இப்ப இந்த பிள்ளைக்காக அவங்க அப்பனும் ஆத்தாலும் என்ன வேணாலும் உருண்டு உருண்டு பிரார்த்தனை பண்ணலாம். கனியா கூட இன்னும் ஒரு வருஷம் தான் நினைக்கிறேன். அவளுக்கும் வயசு பதினெட்டு தாண்டுதா,
பதினஞ்சு இன்னும் ரெண்டு மூணு.
அவ்வளவுதான். பத்தொன்பது வயசு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் பேச முடியாது. அதுக்கப்புறம் நீ உருண்டாலும் சரி பிறண்டாலும் சரி காலில் கவுத்த கட்டிக்கிட்டு நான் முண்டமா தலையில தொங்கிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுது. நீ வாட்டி தொங்கிக்கிட்டு இரு வவா மாதிரி அப்படி ஆட்டி விட்டுட்டு போயிடுவாங்க, ஆடிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு. புரிஞ்சதா? அதுக்கப்புறம் அவரவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒவ்வொரு மரமும் தனி மரம் தான். என்னதான் நீ தோப்பா இருந்தாலும் உள்ள போய் பார்த்தீங்கன்னா தனி மரமா தான் இருக்கும். அது மாதிரி குடும்பம்னு சொல்லிக்கிற, ஆனா ஒவ்வொருத்தரும் தனி மனிதர்கள் தான். அது பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, நாமளா சொல்லிக்கிறலாம், இது என் மனைவி, என் கணவர், இது என் புள்ள அப்படின்னு சொல்லிக்கலாம். சரியா? ஆனா தெய்வீக நிலைப்பாட்டுல நம்ம நிலைப்பாட்டுல எடுத்துக்கிட்டோம்னா அது இல்லை, அது இல்ல. உன் கடமை பெத்துட்டியா, அது தான் சுயமா சம்ப நிக்கக்கூடிய இடத்துக்கு வந்துருச்சுன்னா உன்னுடைய இது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நீ இன்னொரு கேள்வி கூட கேட்கலாம், அப்ப எதுக்கு சாமி எல்லாம் ஆணும் பெண்ணுன்னு எங்களெல்லாம் படைச்சு வச்சாங்க அப்படின்னு கேட்கலாம்.
சரியா? அது எதுக்கு படைச்சு வச்சாங்கன்னு அந்த கேள்வி கேட்டா அதுக்கு பதில் வந்து வேற மாதிரி கொடுக்கலாம். அதுவும் உங்களை தான் திட்டுவேன் நான். அது ஒன்ன மாதிரி கொழுப்படுத்தி நீ எப்படி உறங்கி இப்ப புள்ள பத்தி அது மாதிரி ஒரு கொழுப்படுத்தி சிரிக்கும் போது பூரா நம்மளெல்லாம் விட்டுட்டு படைச்சு விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லுவேன். அவன் அமுத்திக்கிட்டு பேசாம இருந்திருந்தான்னா நம்ம மனுஷ குலம் பிறக்காது இல்லையா? புரியுதா நான் சொல்றது? தண்ணி குடித்தியாப்பா? புரியுதா நான் சொல்றது? அந்த கைலாயகம், வைகுண்டம், பிரம்மலோகம், இந்திரலோகம், அந்த அசுரலோகத்தோடய முடிஞ்சு போயிருக்கும் இல்லையா? பூலோகம்னு ஒண்ணு வந்திருக்காது இல்லையா? அஞ்சாவது ஒரு லோகம் வேணும்னு சொல்லி படைச்சு விட்டது தானே இப்ப தொல்லையே. புரியுதா? அப்ப பூலோகத்தை படைச்சாச்சு, அப்ப அங்க வாழ்றதுக்கு ஜீவன் வேணும்ல. அப்ப இனத்தை படைக்கணும். இனத்தை படைச்சு ரெண்டு பேரும் மாத்திரம் படைச்சு விட்டு ரெண்டு பேரோட விட்டுட்டா மாதிரி பெருகுமா என்ன? அதுக்கு ஒரு செயற்கையை உருவாக்கணும். சரி, சும்மா செயற்கையை உருவாக்க முடியுமா? வாயில்லாத ஜீவம்னா ரைட்டு, அது பாட்டுக்கு இறைய சிந்திச்சு அந்த காலகட்டத்துல சேர்ந்து சிண்டு போயிடும். உனக்கு அறிவுத்தன்மையோட வளர்க்கும் போது அப்படி விட முடியாது இல்லையா? அப்ப அதுக்கு ஒரு முத்திரையை கொண்டு வர்றாங்க, உறவுங்கிற ரீதியை கொண்டு வர்றாங்க. கணவன் மனைவி. ஓ, கணவன் மனைவி எது கொண்டு வர்றாங்கன்னா, இந்த சரீரத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு துணை வேணும். ஆண் சரீரத்துக்கு பெண் வேணும், பெண் சரீரத்தை பாதுகாக்கிறதுக்கு ஆண் வேணும். தெம்பா இருக்கிற வரைக்கும் தைரியமா இருக்கிற வரைக்கும் எப்படி வேணாலும் இருந்துக்கிறலாம். பலகீனம் அடைஞ்சதுக்கு அப்புறம் துணை வேணும். சரி, வெறுமனையா இருந்தா நீங்க அந்த பாதுகாப்புங்கிறது இருக்குமா? கணவன் மனைவின்னு இருந்தாலே பாதி பேரு பொண்டாட்டி படுத்து கிடந்தா படுத்து கிட கலக்கும்ட்டு போயிடுறாங்க இல்லையா? இந்த விஷயத்துல நான் வந்து ஆண் வர்க்கத்தை ரொம்ப க- கடுமையா இதா சாடுவேன். எந்த குடும்பமா இருந்தாலும் இருந்துக்கோங்க, மேக்சிமம் ஏதோ பெண்கள் வந்து நூத்துல ஏதோ ஒண்ணு ரெண்டு வேணா அந்த அந்த தாட்ல இருக்குமே தவிர ஒட்டுமொத்த பெண்கள் அப்படி இருக்காது. ஆனா ஆண்கள்ல மேக்சிமம் எண்பது சதம், நூத்துக்கு எண்பது பேர் அப்படிதான் இருப்பான். உம் பொல்லாதது வந்துருச்சு, படுத்து கிடக்கான். மூணு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு கூட என்னன்னு கேட்க மாட்டான். அவனுக்கான நேரம் வரும்போது மாத்திரம்தான் என்ன வந்து படுத்தே கிடக்க, வேற வேலை வெட்டி இல்லையா, என்ன செய்யுது என்ன செய்யுதுன்னு சொன்னா கூட்டிட்டு போயிருப்போம்ல ஒரு வாரம் கழிச்சு.
கணவன் உறவு வச்சே இப்படித்தானே இருக்கிறோம். அப்ப நமக்குள்ள இந்த பந்தம்ங்கிறது இல்லைன்னு சொன்னா, நீ அவனை பாத்துக்கோ அவன் உன்னை பாத்துக்கிறட்டும் அப்படின்னு சொன்னா பாப்போமா? அதுக்குதான் அவன் என்ன பண்ணா, கணவன் மனைவிங்கிற உறவை கொண்டாந்து உருவாக்குனாங்க. புரியுதா? சரி, கணவன் மனைவின்னு உருவாக்கியாச்சு. இவங்க ரெண்டு பேரும் தெம்பா இருக்கிற வரைக்கும் பாத்துக்கிடுவாங்க. இவங்க இவங்க ரெண்டு பேரும் பலகீனம் அடைஞ்சிட்டா பாத்துக்கிறதுக்கு என்ன செய்யறது? எப்படி இவங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறதுக்கு என்ன செய்யறதுங்கிறதுக்கு அப்புறம் தான் உனக்கு புத்திர பாக்கியம்னு கொண்டாந்து வச்சான். புரிஞ்சுதா? இப்படித்தான் நம்ம உறவுகள் வந்துச்சு. இது எல்லாமே அவன் உருவாக்கி வச்சது தானே, நாம உருவாக்கல இல்ல. ஒரு ஆண்மகனை உருவாக்கணும் அவங்க தான், பெண் மகனை உருவாக்கணும் அவங்க தான், இவனுக்கும் அவங்களுக்கு உறவு வேணுங்கிற உறவு உருவாக்கணும் அவங்க தான், உறவோட சேர்ந்து ஒரு குழந்தை பாக்கியம் உருவாக்குறதும் அவங்க தான். இதுல நம்ம எங்க இருக்கோம் சொல்லுங்க? இதுல எனக்கானது எனக்கு சொந்தமானதுன்னு சொல்றதுல இந்த இடத்துல நம்ம எங்க இருக்கோம்? எங்கேயாவது இருக்குமா? இல்ல விளக்கம் சொல்லுங்க. இல்ல சாமி இந்த இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் புரியும்படியா சொன்னீங்கன்னா நான் கேட்டுக்கிறேன். கரெக்டா சொன்னா நம்ம ஏத்துக்கிறணும்ல, சரியா? இப்படிதான் இந்த உறவுகள் வந்துச்சு. எதுக்காகன்னா, புலோகம் ஒரு பூமியை படைச்சாச்சு. வெறும் பூமியை வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? இப்ப தட்டு இருக்கு, சாப்பாடு எல்லாம் வெறும் தட்டை கையில வச்சுக்கிட்டே தெரிய முடியுமா? சாதம்னு ஒண்ணு இருந்தா தான் அதுல போட்டு சாப்பிட முடியும், செய்ய முடியும். அது மாதிரிதான் இந்த பூமி. அப்ப பூமியில வந்து பட நடமாடுறதுக்கு வேணும், ஜீவங்கள் வேணும். அதுக்குத்தான் எல்லா வகையான ஜீவங்களை படைச்சு அது அதுக்கு மேலான ஒரு மனித படைப்பையும் படைச்சு விட்டாங்க. அந்த மனிதர்களுக்கு இப்படி எல்லாம் உறவு இருக்கணும் அப்படிங்கிறது மாதிரி படைச்சு எடுத்து வச்சாங்க. இந்த காலத்துல இப்படி இருக்கணும், இந்த காலகட்டத்துல இருக்கணும், இந்த வயசுல இப்படி இருக்கணும், இந்த இப்படி எல்லாம் வச்சு அவங்க செதுக்குனாங்க. இப்ப எப்படி நம்ம வந்து ஒரு கல்லை வந்து விக்கிரகமா இப்படி செதுக்குறோமோ அது மாதிரி செதுக்கிட்டாங்க. நம்மளை செதுக்கித்தான் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. இதுல எனது நமதுங்கிற பேச்சுக்கே இடமே கிடையாது, எதுவுமே நமக்கிட்ட இல்ல. ஆமா, இப்ப எப்படி கரண்ட் இருக்குன்னா இப்ப அந்த பீஸ் கேரியில உருட்டா முடிஞ்சு போச்சு, ஃபேன் எல்லாம் நின்றும். அது மாதிரி அவ்வளவுதான். ரிமோட் அவங்ககிட்ட இருக்கு, அவன் பட்டுன்னு அமுத்துனானா முடிஞ்சு போச்சு நமக்கு.
புரியுதா? நீ ஆட்டும் விரல ஆட்டுனா கொண்டு உன்னை ஆட்டும் விரலை மாத்திரம் நிறுத்திடாதுன்னு பாட்டு வருது இல்லையா? ஆ மாதிரி ஆட்டு விரல் நூலை மாத்திரம் அறுத்துறாத. நீ ஆட்டு விரல் தெரியாது, ஆனா ஆட்டு நூலை மாத்திரம் அறுத்துறாதுன்னு சொல்றேன். நூலை அறுத்துட்டானா முடிஞ்சு போச்சு. நமக்கு உறவு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, சொந்தம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இன்னைக்குதான் கற்பகவல்லி அம்மா, சரியா? அந்த ஆன்மா இல்லைன்னா இதுக்கு புதுசா ஒரு பேர் வைப்பாங்க. என்ன பேரு? பணம். கற்பகவல்லி அம்மா அப்ப எங்க இருக்கானே தெரியாது. பணத்தை எப்ப தூக்குறாங்கன்னு தான் கேட்பாங்க. கற்பகவல்லி அம்மா எப்போ என்ன என்ன செய்ய போறாங்கன்னு கேட்பாங்க. புரிஞ்சதா? அப்ப இதுல நம்ம எங்க இருக்கிறோம்? நீ சொல்ற இல்லையா, என் புள்ளைன்னு சொல்ற இல்லையா, உன் புள்ளையே என்ன சொல்லுவான்? யாராவது கேட்டா பணத்தை சாயந்தரம் எடுக்காங்களான்னு தான் சொல்லுவான். எங்க அம்மாவை பேரை எடுக்கிறாங்கன்னு சொல்ல மாட்டான். உன் பேத்தி பேரன் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க? இந்த பேரை தான் சொல்லுவாங்க. அப்ப இதுல நம்ம எங்க இருக்கோம்? சொந்தம் எங்க இருக்கு சொல்லுங்க. அப்புறம் நீங்க அடிச்சுக்கிறீங்க போட்டு தொப்பு தொப்பு தொப்புன்னு ம் மல்லு கட்டிக்கிட்டு அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு. இப்ப நான் என்னன்னா வருத்தப்படுறதோ நம்ம வேதனைப்படுறதோ இந்த மாதிரி குழந்தைகள் இருக்கும்போது பண்ண, ஏன்னா அதுகளுக்கு ஒண்ணும் தெரியாது. அதுகளுக்கு சுயமா நிக்கக்கூடிய தன்மை வர்றது வரைக்கும் நம்ம அவங்கள பாதுகாத்து தான் ஆகணும், பாதுகாத்து தான் ஆகணும். அந்த தருணம் வரும்போது நம்மளை விட்டு போயிடும் இல்லையா? இப்போ பருந்து வந்து கூடு கட்டுறதை எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? ஆ?